நண்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கந்தர்வ வசிய பிரயோக முறை. இந்த கந்தர்வர்கள் பற்றி நிறைய பேர்களுக்கு தெரிய வாய்ப்பு கிடையாது. கந்தர்வர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனம் உண்டு, சரிங்களா? அவங்க பார்த்திங்கன்னா மகா சக்தி படைச்சவங்க. அதாவது நம்ம தேவர்கள், இந்திரன் இப்படிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதே போல் கந்தர்வர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனம் உண்டு. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா மகா சக்தி படைச்சவங்க. நீங்கள் மகாபாரதத்தில் கூட இந்த கந்தர்வர்கள் பற்றி ஒரு சில குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கும், சரிங்களா? நீங்கள் மகாபாரதம் நீங்கள் இது பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கந்தர்வர்கள் பற்றி ஒரு சில குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு கந்தர்வர்கள் அப்படிங்கிறவங்க மகா சக்தி படைச்சவங்க. சுருக்கமாக சொல்ல போகணும் அப்படின்னா மாயாஜாலம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாயாஜால விஷயங்களில் கைதேர்ந்தவர்களாக இருப்பாங்க. இவங்களை வசியம் பண்ணக்கூடிய பிரயோக முறைகளும் மாந்திரிக ஓலைச்சுவடியில் சொல்லப்பட்டிருக்கு. நான் இதை பிரயோகம் பண்ணி பார்த்துருக்கேனா அப்படின்னா கிடையாது. குரு சொல்லுவாங்க, அதாவது வெள்ளி கம்பி போல் இதை வசியம் முறையை நம்ம செய்யும்போது வானத்துக்கும் பூமிக்கும் அந்த இடி இடிக்கும் பார்த்தீங்களா, அப்போல அந்த வெளிச்சம் வரும் இல்லையா, வெள்ளி கம்பி, அந்த மாதிரி வெள்ளி நிறத்தில் ஒரு இடி போல் மிகப்பெரிய வானத்துக்கும் பூமிக்கும் வரும். அந்த நேரத்தில் இந்த கந்தர்வன் உன் முன்னால் தோன்றுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கந்தர்வனை பற்றி சொல்லும்போது இந்த விஷயங்களை சொன்னாங்க, சரிங்களா? அவங்க குரு இதை பண்ணியிருப்பாங்க. நாம் இதை பிரயோகம் பண்ணது கிடையாது. குரு வழியில் சொன்ன விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதாவது வானத்துக்கும் பூமிக்கும் ஒரு வெள்ளி நிறத்தில் இடி போன்ற ஒரு ஒளி தோன்றும் அப்படின்னும், அந்த ஒளி தோன்றும் போது இந்த கந்தர்வன் உங்கள் முன்னாடி பிரசன்னமாவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கந்தர்வ வசிய பிரயோக முறைக்கே தனிப்பட்ட வசிய மந்திரங்களும் சுவடியில் சொல்லப்பட்டிருக்கு. நான் அதை உங்களுக்கு எழுத்து வடிவத்தில் கொடுக்குறேன். ஏன்னா நான் சொன்னேன் அப்படின்னா ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு புரியாது. அதனால் எழுத்து வடிவத்தில் நான் வீடியோவில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். அதே போல் இந்த கந்தர்வ வசியம் செஞ்சோம் அப்படின்னா, அதாவது இந்த கந்தர்வனை வசியம் பண்ணோம் அப்படின்னா என்ன பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்களை குரு சொல்லுவாங்க. அதாவது ஏவல் பண்ணலாம். அப்படி ஏவல் அப்படிங்கிறது எதிரியை அழிக்கிறது, அந்த ஒரு அந்த இப்போ நம்ம மாந்திரிக விஷயங்களை வச்சு ஆவிகளை வச்செல்லாம் பண்ணுறாங்க இல்லையா ஏவல், அந்த மாதிரி ஏவல் கிடையாது. ஏவல் அப்படின்னா நாம் ஒரு விஷயம் செய்தோம் அப்படின்னா அதை கந்தர்வன் உடனே முடிச்சு கொடுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏதாவது ஒரு பொருளை நம்ம எடுத்து வர சொன்னால் கூட எடுத்துகிட்டு வருவான். நம்ம ஒரு வேண்டிய பொருளை வந்து உடனே நம்ம கையில் கொடுப்பான். நாம் இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா உடனே அந்த வேலையை செஞ்சு கொடுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஜால வேலைகள் ஆடலாம். மாயாஜால வேலைகள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஜால வேலைகளையும் ஆடலாம். செல்வத்தை தனம் கொடுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. தனம் வந்து சேரும், புரியுதுங்களா? தனம் அப்படின்னா செல்வம், ஐஸ்வர்யம், சரிங்களா? தனம் வந்து சேரும். மாயாஜால விஷயங்களை ஆடலாம். ஜால வேலைகள், மாயாஜாலம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மந்திர மாயாஜால வேலைகள் ஆடலாம். ஏவல் நமக்கு வந்து ஏவல் புரிவான் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து இந்த ஏவல் அப்படின்னா பேய் பிசாசுகளை வச்சு ஒருத்தனை கொல்றதுக்கு பேர் தான் ஏவல் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது வந்து ஒரு பொதுவான பெயர் தான். ஏவல் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பெயர் தான். ஏவல் அப்படின்னா ஒரு ஆளை வேலையை வரும் இல்லையா, இந்த இதை செஞ்சு கொடுப்பா, இந்த அதை செஞ்சு கொடுப்பா அப்படின்னு வேலை, அந்த விஷயத்துக்கு பேர் தான் ஏவல், சரிங்களா? அப்போ இந்த கந்தர்வ விஷய பிரயோக முறையிலையும் நம்ம இட்ட வேலையை அந்த கந்தர்வன் உடனே செஞ்சு கொடுப்பான், சரிங்களா? இதுதான் கந்தர்வ ஏவல் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குரு இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. இந்த கந்தர்வ வசியம் ஒரு நபர் பண்ணாங்க அப்படின்னா இந்த மாநிலத்தில் அப்படின்னா, மாநிலம் அப்படின்னா அவர் தமிழ்நாட்டை சொல்ல கிடையாது, மாநிலம் அப்படின்னா இந்த உலகத்தில், சரிங்களா? சுவடியில் வந்து குருமார்கள் ஒரு சில விஷயங்கள் இப்படி தான் சொல்லியிருப்பாங்க. இந்த மாநிலம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மாநிலம் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு அப்படின்னு அர்த்தம் இல்லை, மிகப்பெரிய நிலம் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? இந்த நிலத்தில் மகா சித்த புருஷன் என்ற பெயர் எடுக்கலாம். அதாவது இந்த கந்தர்வ விஷயம் பண்ணோம் அப்படின்னா இந்த உலகத்தில் மகா சித்த புருஷன் இவர் அப்படின்னு ஒரு பெயர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கந்தர்வர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி என்ன அப்படின்னா முக்காலத்தையும் உணர முடியும். சரி, உணர்றதுன்னா தெரிஞ்சுக்கிறது, சரிங்களா? இப்போ கந்தர்வ விஷயம் ஒரு நபர் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 காலத்தையும் அந்த கந்தர்வர்கள் காட்டுவாங்க அப்படின்னு குரு வழியில் சொல்லப்படும், சரிங்களா? அதாவது நிகழ்காலம், இப்போ என்ன நடக்கும், இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது, எதிர்காலம் இனிமேல் என்ன நடக்க போகும், சரிங்களா? கடந்த காலம், இது மாதிரி 3 காலத்தையும் கந்தர்வர்கள் காட்டுவதாக சொல்லப்படும். இந்த கந்தர்வ விஷய பிரயோக முறையை எப்படி நாம் செய்யணும்? அதாவது பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து வெட்ட வெளியில் தான் பிரயோகம் பண்ணணும். அதாவது அரச மரம், சரிங்களா, இல்லை வனாந்தரம். நீங்கள் பூஜை அறையில் செய்யணும் அப்படின்னு சுவடிகளில் சொல்லப்பட கிடையாது, சரிங்களா?
அதாவது வெட்ட வெளி இல்லை அப்படின்னா அரச மரத்தடி, சரிங்களா? இந்த அதாவது வனாந்தரம் இல்லை அப்படின்னா அரச மரத்தடி, இந்த இரண்டு இடங்களில் செய்யலாம் அப்படின்னு குறிப்பு இருக்குது. இதை வந்து என்றைக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னா பௌர்ணமி நாள் இரவு. முதல்ல நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா பௌர்ணமி நாளில் இரவு இந்த கந்தர்வ விஷயம் பிரயோக முறை, வசிய பிரயோக முறை ஆரம்பிக்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, பௌர்ணமி இரவுல, சரிங்களா? டைம் வந்து சொல்ல கிடையாது, அதனால் இரவில் எந்த நேரத்தில் வேணுமாலும் பண்ணிக்கலாம். சரி, ஆரம்பிக்கலாம். முதலாக இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இலை விரித்து அதில் தானியங்களை பரப்பி அதன் மேலே கலசம், கும்ப கலசம், சரிங்களா? கலசம் வச்சு இங்கே இந்த விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி சுவடிகளில் ஒரு சில விஷயம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, கணபதியை முறைப்படி வணங்கியிருக்கணும். மகா கணபதியை முறைப்படி நீங்கள் வணங்கியிருக்கணும். அப்படி வணங்கின பிறகு தான் கந்தர்வ பிரயோக முறை நீங்கள் பண்ணணும். அப்படி கணபதியை வணங்காமல் கந்தர்வ விஷயம் பண்ணீங்க அப்படின்னா பலன் இராது அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அது கணபதியை வணங்காமல் கந்தர்வ வசிய முறை பண்ணக்கூடாது, சரிங்களா? முறைப்படி கணபதியை வணங்கிட்டு அதன் பிறகு ஒரு கலசம் வச்சு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை நீங்கள் உரியத்தணும், சரிங்களா? திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை, சரிங்களா? அதே போல் வந்து படையல்கள் வைக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக வைக்கணும். அதுலேயும் நறுமணமான வாசனை திரவியங்களை, ரொம்ப நறுமணமான வாசனை திரவியத்தை பயன்படுத்தணும் நீங்கள். அதே போல் நறுமணமான வாசனை பூக்களை பயன்படுத்தணும். படையல்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா வடை பாயாசம், சரிங்களா? வடை பாயாசம் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் படைக்கலாம், சரிங்களா? வடை பாயாசம் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் படைக்கலாம். பால் பாயாசம் இந்த மாதிரி, சரிங்களா? அதே போல் வந்து இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் படைச்சிட்டு பௌர்ணமி இரவில் கலசம் வச்சு மந்திர ஜபம் பிரயோகம் பண்ணணும். நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை 1008 முறை வீதம் 48 தினம் ஒரு மண்டலம், சரிங்களா? இதை நீங்கள் தொடர்ந்து இரவு நேரத்தில் முதல் நாள் பௌர்ணமியில் ஆரம்பித்து தொடர்ந்து 48 தினம் ஒரே டைமிங், சரிங்களா? இன்றைக்கி நைட்டு 8 மணிக்குன்னா நாளைக்கு அதே 8 மணிக்கு, அதில் கூடவும் கூடாது குறையவும் கூடாது. தேவதா விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு விஷயம் இதுதான். நீங்கள் தெய்வ விஷயங்கள் எது பண்ணாலும் சரி, அது தெய்வமோ தேவதையோ எது பண்ணாலும் டைமிங் முக்கியம். அப்படி நீங்கள் டைமிங் விட்டு பண்ணிங்கன்னா அவங்களுக்கு சித்தியே ஆகாது, இல்லைன்னா தோஷமும் வந்து சேரும், சரிங்களா? நிறைய பேர் வந்து இப்போ ஒரு டயத்தில் செய்கிறது, அடுத்த நாள் ஒரு டைம், அவங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. தேவதை விஷயத்தை பொறுத்தவரை இல்லை தெய்வ விஷயம் தேவதை விஷயம் எதுவாயினும் டைமிங் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ இது மாதிரி விஷயங்களை படைச்சு நான் வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 விதம் 48 தினங்கள் நீங்கள் பிரயோகம் பண்ணால் வானத்துக்கும் பூமிக்கும் வெள்ளி கம்பி போல் இடி விழுகும் அப்படின்னும் அந்த இடியில் இந்த கந்தர்வன் வந்து இறங்குவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் அவரை வந்து மனமாற வணங்கி நீங்கள் எந்திரிச்சு நின்று நீங்கள் கேட்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, முக்காலத்தையும் சொல்லணும் அப்படின்னு நான் அழைக்கும்போது வந்து நான் இட்ட வேலையை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு வரமாக வாங்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மற்ற எந்த விஷயங்களும் சொல்லப்படலை. சரிங்களா? இந்த விஷயங்கள் தான் மாந்திரிக ஓலைச்சுவடியில் சொல்லப்பட்டிருக்கு. தேவையானவங்க முயற்சி பண்ணி பாருங்கள். இதற்கு எந்திரம் உண்டு. சரிங்களா? எந்திரம் கிடையாதுன்னு இல்லை, எந்திரம் உண்டு. எந்திரமும் சுவடியில் சொல்லப்பட்டிருக்கு. தனிப்பட்ட முறையில் என்ன தேவை அப்படின்னா கேட்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.